அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், மீண்டும் உருவாகும் புதிய புயல். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். டிசம்பரில் அதி கனமழைக்கான எச்சரிக்கை வானிலை ஆய்வும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட தென் மாநிலங்களில் இயல்பை விட கூடுதலாக அதி கனமழை பெய்யக்கூடும் தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி டிசம்பரில் இயல்பை விட கூடுதலாக 75% அளவிற்கு கனமழை பெய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும், அதாவது தென்னிந்தியாவில் இம்மாதத்தில் இயல்பை விட கூடுதலாக 131% அளவிற்கு கனமழை பெய்யுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று இந்த வாரத்தில் இறுதியில் புயல் உருவாகும் என சமூக வலைதளங்களில் பரவலாகும் செய்திகள் முற்றிலும் மறுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி புயல் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இல்லை என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தற்போது பார்க்கலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி, பெரம்பலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலான மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படக்கூடிய மாவட்டங்கள் தற்போது பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதியில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் நகராட்சி உட்பட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை. கடலூர் மாவட்டத்தில் இன்றைய நாட்கள் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை. புதுச்சேரியில் இன்றைய நாட்கள் பள்ளி கல்லூரி விடுமுறை. விழுப்புரம் மாவட்டத்தில் இன்றைய நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை. ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்றைய நாட்கள் விடுமுறை. கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பகுதிகளுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. சிதம்பரம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இன்றைய நாட்கள் நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். கனமழை காரணமாக அனைத்து தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டன. தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்ட நிலையில் குறிப்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரி பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.